இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் சிறுபான்மை கட்சிகள், நான் ஒரு கட்சி தலைவர் என்ற அடிப்படையில், சிறுபான்மை கட்சிகள் என்ற அடிப்படையில் நான் தலைவராக இருக்கும்போது சம்பந்தப்பட்ட சிறீதரன் அவர்கள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலமைப்பு சபையிலே பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டு இவருடைய பண கொடுக்கல் வாங்கல் வழக்குகள் இருக்கின்ற போதும் இவர் வழக்கு போடுவது, இவர் வாக்கு போடுவது எங்களை போன்ற சிறுபான்மை கட்சி தலைவர்களை அவமதிக்கின்ற செயலாகும். ஆகவே இதை தாங்கள் சிறப்புரிமைக்கு கீழ் கொண்டு வர நான் கடிதம் மூலம் தருகிறேன்.
Archuna, what brings you to your feet?
கட்டளை சட்டம் 92(2), அதே நேரத்தில் 23(1)(2) தொடர்பாக தங்களுக்கு இதை முன்வைக்க வேணும். இதில் எங்களுடைய கோட் ஆஃப் எதிக்ஸ் ஒன்று இருக்கிறது. 92(2)க்கும் 29(2)க்கு இடையில் அது வரும். அதில் 18வது 19வது விடயத்தையும் வாசிக்கிறேன். உறுப்பினர் எவரும் பகிரங்க கொள்கை தொடர்பான விடயம் தவிர அவருக்கு பண ரீதியான அக்கறை கொண்டுள்ள விடயம் தொடர்பிலான கேள்வி ஒன்றின் மீது வாக்களித்தல் ஆகாது. முதலாவது. இரண்டாவது, எவரேனும் உறுப்பினர் பாராளுமன்றத்தினால் அல்லது அதன் ஏதேனும் குழுவினால் கருத்தில் எடுக்கப்படும் ஏதேனும் விடயம் தொடர்பில் நேரடியாக அல்லது மறைமுகமாகவோ ஏதேனும் தனிப்பட்ட அல்லது பண ரீதியான அக்கறையை கொண்டுள்ள போது அத்தகைய உறுப்பினர் பதிவேட்டில் அத்தகைய அக்கறை பதிவு செய்யப்பட்டுள்ள என்ற நிகழ்வு எவ்வாறு இருப்பினும் அத்தகைய அக்கறையின் தன்மையை வெளிப்படுத்தல் வேண்டும். அத்துடன் விற்பந்தியினால் தேவைப்படுத்தப்பட்டவான அத்தகைய பிரகடனத்தை செய்தால் ஒழிய சபையில் அல்லது குழுவில் இடம்பெறும் ஏதேனும் விவாதத்தில் பங்கு பெற்றுதல் ஆகாது. ஐயா, தயவு செய்து என்னுடைய சிறப்புரிமை இது. இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் சிறுபான்மை கட்சிகள், நான் ஒரு கட்சி தலைவர் என்ற அடிப்படையில், சிறுபான்மை கட்சிகள் என்ற அடிப்படையில் நான் தலைவராக இருக்கும்போது சம்பந்தப்பட்ட சிறீதரன் அவர்கள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலமைப்பு சபையிலே பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டு இவருடைய பண கொடுக்கல் வாங்கல் வழக்குகள் இருக்கின்ற போதும் இவர் வழக்கு போடுவது, இவர் வாக்கு போடுவது எங்களை போன்ற சிறுபான்மை கட்சி தலைவர்களை அவமதிக்கின்ற செயலாகும். ஆகவே இதை தாங்கள் சிறப்புரிமைக்கு கீழ் கொண்டு வர நான் கடிதம் மூலம் தருகிறேன். நன்றி.
Honorable Member, I shall bring this to notice of the Honorable Speaker.